இந்த ramar kovil, அவர் 80களிலேயே உரைத்த அந்த ramar kovil ayodhya வில் இந்த கனவானது இன்றைக்கு நினைவாகிறது. ஒரு பெரும் வரலாற்று படைத்துவிட்டது. 500 ஆண்டுகள் ஸ்ரீராமருக்கே இந்த கதி. அவர் பிறந்த இடத்தில் அவருக்கு ஒரு வீடு கட்டுவதற்கு உரிமை இல்லாமல் இத்தனை போராட்டங்கள், 500 வருடங்கள் போராட்டங்கள் நடந்த பிறகு இன்றைக்குத்தான் அவர் தனக்கு ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கிறார் அவர் பிறந்த இடத்தில். அப்படி என்றால் நம்முடைய கதி இல்லாமல் என்ன? ஆக இந்த நிலையில் இன்றைக்கு நமக்கெல்லாம் பெரிய வரப்பிரசாதமாய் ராம்லல்லாவுடைய பிராண பிரதிஷ்டை நடக்கவிருக்கிறது.